அன்னாடு கட்டாயம் ரசம் சேர்த்திக்கணும். ரசம் சேர்த்திக்கிட்டா நல்லா காற்று பறையும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா சீரணமாகும், வயிற்றுல காற்று கட்டாது. அந்த ரசப்பொடி இன்னைக்கு நான் செய்கிறேன். அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நான் எண்ணெய் ஊற்றுறேன். பொட்டாட்டம் 10 மிளகாய், நான் கொஞ்ச நேரம் தொலாயிடுச்சு. 10 கூணு நான் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொட்டுறேன். கருப்பிலாந்தால 3 கொத்து நான் போட்டுக்கலாம். உருவி வச்சு கருப்பிலாந்தால போட்டுக்கலாம். நல்லா கொத்தமல்லி உருண்டு போச்சு பாரு. நான் செவக்க வறுத்துக்கிட்டேன். நாட்டு துவரம் பருப்பு 6 கூணு இதை கொட்டுறேன். நல்லா செவக்க வறுத்துக்கணும். ஒரு பொட்டாட்டம் எண்ணெய் ஊற்றணும். ஒரு பொட்டாட்டம். ரசத்துக்கு மிளகு தான் கொஞ்சம் உண்டுன்னு சேர்த்திக்கணும். 10 கூணு மிளகு. மிளகு வறுபட்டு போச்சு, தான் எடுத்து கட்டுறேன். இந்த அளவுக்கு தான் வறுக்கணும். பெருங்காயம் ஒரு கட்டி. இந்த பெருங்காயம் தான் நல்லா காற்று பறையும். கட்டி பெருங்காயம் தான். வயிறு உப்புழு கரையும், நல்லா காற்று பறையும். அவசியம் இதை சேர்த்திக்கணும். சீரகம் 10 கூணு. இல்லை ஒரு பொருள் கருவக்கூடாது, நல்லா பக்குவமாக வறுத்துக்கணும். கொஞ்சம் போச்சு எடுத்து கொட்டலாம். நான் கொட்டுறேன்.
பொண்ணு தள்ளு, நான் இடிக்கிறேன்.
ஆ சரி ஆயா.
இடிக்க இடிக்க சூடு வச்சா தான் மைய. நாளைக்கு ஒரு வீடு போட்டீங்கன்னா சவுங்கு சவுங்குன்னு தான் இருக்கும். இடிக்க இடிக்க சூடாகணும். பொடி நுணுங்கிடுச்சு, சலிச்சுக்கலாம். ரசப்பொடி ரெடி. வாங்க பார்க்கலாம். நல்லது கெட்டது எது சாப்பிட்டாலும் ரசம் வச்சு டெய்லி ஒரு கிளாஸு குடித்தா உடம்பு நல்லா இருக்கும், சீரண சக்தி ஆகும், வயிறு நல்லா சுத்தமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி இடித்து பொடியை பண்ணி வச்சுக்கோங்க.